வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே என்னை வியக்க வைக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரித்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு உங்களுக்கு என்னுடைய நன்றியை எப்படி தெரிவிப்பது என்று தெரியவில்லை. தினமும் மாலை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நிமிடங்களும் ஏதோ ஒரு பெரிய இமயமலையை கடந்து சென்றது போன்ற ஒரு உணர்வு மனதிற்குள் ஏற்படுகின்றது. அல்லது தென்றலை கையில் பிடித்து கொண்டு பயணிப்பது போன்ற ஒரு சுகம் மனதிற்குள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்றைய சூழலில் அதிரடி மாற்றங்கள் தமிழர் தாயகத்திலே நடந்திருக்கின்றன. குறிப்பாக பல காலங்களாக, சுமார் 35 வருட காலங்களாக உபயோகப்படுத்தாமல் இராணுவம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு முக்கிய வீதி திறந்துவிடப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சி செய்தி. அதுபோல 2 காணிகள் மீண்டும் அந்த குறிப்பிட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி. இவைகள் அனைத்துமே ஒரு மகிழ்வின் உச்சாணிக்கு மனங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். அதாவது உள்நாட்டு போர் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சாலையை இராணுவம் கையில் எடுத்துக் கொள்கின்றது. பல இடங்களில் இராணுவ முகாம்கள், தடுப்புகள் என்று வைக்கப்பட்டால் கூட ஒரு குறிப்பிட்ட சாலையை கையில் எடுத்துக் கொள்கின்றார். பலாலி வீதி என்று அழைக்கக்கூடிய அந்த வீதியை ஒட்டுமொத்தமாக இராணுவம் தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்கிறது. பலமுறை அதற்கான விடிவு கிடைத்து விடுமா என்று மக்கள் முயற்சிக்கின்றார்கள். அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. யாரும் அந்த சாலைக்குள் நுழைய முடியாது என்கின்ற ஒரு இறுக்கமான நிலைதான் நீடித்து கொண்டிருந்தது. பல காலகட்டங்கள் மக்கள் அந்த சாலையை ஏக்கத்தோடு பார்த்துவிட்டு செல்வதும் வாடிக்கையாக இருந்தது. ஆனால் இன்று அந்த சாலை திறக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய பயன்பாட்டிற்கு அது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே சில கோட்பாடுகள், அது சில கட்டளைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, பாதசாரிகள் அந்த சாலையை பயன்படுத்தக்கூடாது. இருசக்கர வாகனத்தில் நிற்கக்கூடியவர்கள் நேரடியாக சென்றுவிட வேண்டும். எங்கும் அவர்கள் திரும்பக்கூடாது. அதுபோல எங்கேயாவது ஒரு இடத்தில் நின்று அதை பேசக்கூடிய களங்களை அவர்கள் எடுக்கக்கூடாது. காலை 6 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைத்தான் அந்த சாலை திறந்திருக்கும். அதன் பின்பு அந்த சாலை ஒட்டுமொத்தமாக இரவு முழுவதும் மூடப்பட்டிருக்கும் அல்லது இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று. அதேமாதிரி உயர் வாகனங்கள், அதாவது கனரக வாகனங்கள் அந்த சாலையில் செல்வதற்கு அனுமதி இல்லை. அதுபோல அரசு பேருந்து செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்ற கட்டளைகளோடு அந்த சாலை திறக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சாலை திறக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அறிந்தவுடன் மக்கள் திரண்டு விடுகிறார்கள். காரணம், இத்தனை 35 ஆண்டுகளாக அவர்கள் பார்க்காத ஒரு வீதி, 35 ஆண்டுகளாக சிறைக்குள் இருந்த ஒரு வீதி, 35 ஆண்டுகளாக பூட்ஸ்களின் சத்தத்தில் தன்னுடைய தனிமையை தொலைத்து கொண்டிருந்த ஒரு வீதி, இன்று மக்களுடைய முகங்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு அதற்கு கிடைத்திருக்கிறது. அதுபோல மக்களுக்கும் அந்த வீதியை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே அவர்களுக்கு மட்டற்ற சந்தோஷம். உடனடியாக அந்த வீதியை அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கிறது. பொங்கல் வைத்து தங்களுடைய மகிழ்ச்சிகளை அவர்கள் வெளியே சொல்லக்கூடிய களங்கள் வந்திருக்கின்றன. அதுபோல தேங்காய் உடைத்து திஷ்டி கழித்து அந்த வீதிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய களத்தை மக்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த விடயம் ஒரு பெரிய மாற்றத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இது விமர்சனங்களையும் எழுப்பி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு சிலர் குறிப்பிடுகின்ற விடயம், இந்திய பிரதமரின் வருகைக்கு பின் அனுரா அரசாங்கம் பல மாற்றங்களை காண தொடங்கி இருக்கிறது, அல்லது தமிழ் மக்களுக்கான அந்த முன்னுரிமைகள் கொடுப்பதற்கான களத்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற அழுத்தத்தின் வெளிப்பாடாக இதுபோன்ற விடயங்கள் அரங்கேற ஆரம்பித்திருக்கிறது என்கின்ற கருத்து ஒரு சாரார் எடுத்து வைக்கப்படுகின்றது. இன்னொரு சாராரால் வேறு விதமான கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. 35 ஆண்டுகளாக இதுவரை திறக்காமல் இருந்த இந்த சாலை எதற்காக இப்பொழுது திறந்தார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அவர்கள் இப்பொழுது திறந்திருக்கக்கூடிய விடயம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று நாங்கள் மகிழ்ச்சி கொண்டாடினால் கூட, இந்த தேர்தல் நேரத்தில் அவசரமாக இதை திறக்க வேண்டிய வேலை என்ன இருக்கிறது? உள்ளூராட்சி தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு இந்த சாலையை திறந்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளை ஐயா சுமந்திரன் போன்றவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களங்களும் வந்திருக்கின்றன. ஆனால் அந்த வீதியை திறந்து, அந்த சாலையை திறந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று ஐயா சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயமும் புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அதுபோல இன்னும் 2 காணிகளை விடுவித்திருக்கின்றார்கள். ஒரு காணி அச்சுவேலி கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 0.8 பரப்பளவான அந்த காணியை இதுவரை அரசாங்கம் தன் கைவசம் எடுத்து வைத்திருந்தது. அந்த காணியும் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதை உரியவர்களிடம் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல அச்சுவேலியில் சித்த மருத்துவ மலை அந்த இடத்தை சார்ந்த மருத்துவ இடத்தை சார்ந்த சுமார் 8 ஏக்கர் நிலம் இப்பொழுது மீண்டும் மக்கள் கையிலே கொடுப்பதற்கான ஒரு 2 ஏக்கர் நிலம் மீண்டும் மக்கள் கையிலே கொடுப்பதற்கான ஒரு களம் எடுத்திருக்கிறார்கள். இவைகள் ஒரு பெரிய மாற்றத்தின் அடையாளமாக பார்க்க முடிகின்ற ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இதுவரை தாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த மண், இதுவரை தாங்கள் அதிலே உண்டு உறங்கி படுத்து அந்த சாலையிலே விளையாடி கழித்த மண் அரசாங்கம் தன் கைவசம் எடுத்து வைத்துக்கொண்டு இந்த இடத்திற்குள்ளெல்லாம் நீங்கள் செல்லக்கூடாது என்று தடை விதித்ததும், அத்துமீறி சென்றவர்களை கைது செய்து கொண்டு சென்றதும், இவைகள் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்கின்ற பீதியில் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை பயப்பட வைத்துக் கொண்டிருந்த அந்த களங்களும் இன்றைய சூழலில் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறது என்பது வியப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை விட தமிழ் மக்கள் மகிழக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து இராணுவம் தன்னுடைய இருப்பை காலி செய்துவிட்டு தங்களுடைய தென்னிலங்கைக்கு சென்று விட்டால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் என்கின்ற விடயமும் பரபரப்பாக மக்கள் மனதிலே பேசப்படுகின்ற ஒன்றாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லது ஒவ்வொரு நேரங்களிலும் வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் தமிழகத்தில் பேசப்படுவதுண்டு. ஆனால் இந்த காணிகள் பறிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் தமிழ் மக்கள் நின்ற வேளையிலும், அவர்களுடைய இடங்களிலெல்லாம் இராணுவம் ஆக்கிரமித்து நின்ற வேளையிலும், எந்த கட்சிகளும் பெருவாரியாக இதற்கான ஒரு விடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையில் மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றோ அல்லது மத்திய அரசை நிர்பந்தித்து இதற்கான ஒரு விடிவை பெற வேண்டுமோ என்கின்ற நிலைப்பாடுகளை எந்த அரசியல்வாதிகளும் எடுத்தார்களா என்றால் தெரியவில்லை. ஆனால் அவ்வப்போது ஈழம் சார்ந்த விடயங்களை குறித்து பேசக்கூடிய களத்தை சீமான் கட்சியை சார்ந்தவர்கள் செய்கின்ற விடயங்கள் பாராட்டுக்குரியதாகவே அமைந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள்தான் இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காணி அபகரிப்பு மற்றும் பல விடயங்களை குறித்து தமிழகத்தில் பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சி நமக்கும் ஒரு பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.